ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் ஹெல்த்தியாகவும் ஹாப்பியாகவும் இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இதுவும் கும்பகோணத்தில் எடுத்த ஒரு ஈவினிங் vlog தான். ஒரு சிக்ஸ் தேர்ட்டி போல் தான் வீட்டை விட்டே கிளம்பணும். நாங்கள் இப்போ போகிற இடத்துக்கு வந்து ஒரு சிக்ஸ் தேர்ட்டி டு செவன் அந்த டைமிங்க்கு போனால் தான் கரெக்டாக இருக்கும். அதனால் அந்த டைமிங் கிளம்பியாச்சு. லாஸ்ட்டு போட்டிருந்த அம்மா வீட்டிலேருந்து நான் போட்டிருந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. அதில் ஒரு இதில் வந்து அம்மா வந்து எனக்கு நான் தான் கிழங்கு எடுக்க போனேன், எனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு வந்து கிழங்கெல்லாம் நோண்டி தரேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் குனிஞ்சு இது செஞ்சதில் அவங்களுக்கு ஹெல்த் வைஸ் அது ஒத்து வரலை. சும்மாவே அவங்க வந்து இந்த ஸ்ட்ரீட் ஃபுட்டுக்கெல்லாம் வரமாட்டாங்க. ஆக்சுவலாக மகாமக குளத்தை சுற்றி நிறைய ஸ்ட்ரீட் ஃபுட்ஸ் இருக்கும், அதுக்கு தான் வந்திருக்கிறோம். லாஸ்ட் இயர் கூட வந்திருந்தேன், அந்த வீடியோ கூட போட்டிருந்தேன். இப்போ இன்னும் நிறைய ஷாப்ஸ் வந்திருக்கிறதுனால சரி பார்க்கலாம், என்ன என்னெல்லாம் வெரைட்டி வந்திருக்கு பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் வந்தோம். அம்மா வந்து நான் வரல, என்னால் முடியலன்ட்டாங்க. அவங்களுக்கு ஹெல்த் வைஸ் முடியல, அதனால் அவங்க வீட்டிலே இருக்கிறாங்க. நாங்கள்லாம் மட்டும்தான் கிளம்பி வந்திருக்கிறோம். ஃபஸ்ட்டு ஷாப்பே பார்த்தீங்கன்னா கல்யாண முருங்கை இலை பூரி, க்ரீன் கலரில் இருந்துச்சு. அக்கா ரொம்ப நல்லாயிருக்கும் ட்ரை பண்ணி பாருன்னு சொன்னான். அதனால் அதை தான் ஃபஸ்ட்டு டேஸ்ட் பண்ண வந்தோம். அதுதான் ஃபஸ்ட்டு ஷாப்பாகவும் இருந்துச்சு. குட்டி குட்டி பூரியாக தான் போட்டுட்டு இருந்தாங்க. அந்த அவர் வந்து ப்ரெஸ் பண்ணி அந்த ப்ரெஸ்ஸில் வச்சு குட்டி குட்டி பூரியாக ஒன்று ஒன்றா போட்டு எடுத்து எடுத்து போட்டுக்கிட்டே இருந்தார். போட போட காலி ஆகிட்டே இருந்துச்சு. செம்ம ரஷ்ஷு. நாங்கள் வெயிட் பண்ணி தான் வாங்குற மாதிரி இருந்துச்சு. அந்த பூரி மேலே வந்து ஒரு பொடி தூவி தராங்க. அது இட்லி பொடி கிடையாது, ஆனால் அது மாதிரி ஒரு பொடி ஒன்று தூவி தராங்க. அந்த பொடியோடு நம்ம அதை சாப்பிடையில நல்லாயிருக்கும்னு சொல்லியிருந்தா. நாங்கள் உள்ளே நுழையிறப்ப டிசைட் பண்ணது என்னென்னா, ஒரு எதாக இருந்தாலும் ஒரு பிளேட் தான் வாங்கணும், அதை ஷேர் பண்ணி சாப்பிட்ணும். ஏன்னா அப்புறம் எதையுமே டேஸ்ட் பண்ண முடியாமல் போயிடும், வயிறு நிறைஞ்சிருச்சுன்னா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் டிசைட் பண்ணி போனதுனால ஒரு ஒரு பிளேட் தான் எல்லா இடத்துலையும் வாங்கினோம். அந்த பொடி வந்து நான் அதோடு சேர்த்து அது சாப்பிடையில ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கு டேஸ்ட்டு பிடிச்சிருந்தது. என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா யாராவது சூப்பராக இருக்குன்னு சொன்னால் போய் டேஸ்ட் பண்ணி பார்க்குற ஆள் கிடையாது. அது வந்து போய் எனக்கு கண்ணால் ஃபஸ்ட்டு பார்த்தோன்னே சாப்பிட்ணுன்னு தோணணும். அதுக்கப்புறம் அதை வந்து லைட்டாக டேஸ்ட் பண்ணி பார்ப்பேன். பிடிச்சதுனால தான் சாப்பிடுவேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு பிடிக்கிறது எல்லாருக்கும் பிடிக்கும்னு அர்த்தம் கிடையாது. நாங்கள் இப்போ வந்திருக்கிற நாங்களே எங்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டேஸ்ட் இருந்துச்சு. ஒருத்தருக்கு பிடிச்சது ஒருத்தருக்கு பிடிக்கல, அந்த மாதிரி டேஸ்ட் இருந்துச்சு. அடுத்த ஷாப் பார்த்திங்கன்னா சுண்டல் தான். நிறைய வெரைட்டி சுண்டல் வச்சுருந்தாரு. நம்ம டிஃபன் பாக்ஸில் ஒருத்தவங்க வாங்கிட்டு இருக்காங்க பாருங்கள், மிக்சடாக வாங்கிட்டு இருக்காங்க. எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு மாங்காய், கேரட்டெல்லாம் வச்சுருக்கிறாரு. நிலக்கடலை, கருப்பு கொண்டக்கடலை, காராமணி, பயறு, என்ன மாதிரி வெரைட்டியாக வச்சுருக்குறாங்க. நம்ம வேணுங்கிறத வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஷாப் பார்த்திங்கன்னா பர்மா இடியாப்பம்னு வச்சுருந்தாங்க. இவங்கள்ட்ட இடியாப்பம், அந்த சிவப்பரிசியில் புட்டு, இது ரெண்டுமே இவங்கள்ட்ட இருந்துச்சு. இடியாப்பத்துக்கு வந்து தேங்காய் பாலும் இருந்துச்சு, அந்த குருமா ஒயிட் குருமா மாரி இருக்கும் பாருங்கள், அதுவும் இருந்துச்சு.
நாங்கள் வந்து ஒரு செட்டு தான் இடியாப்பம் வாங்கினோம். அதில் வந்து அவங்க க அளவு வச்சுருக்குறாங்க, நாலு இடியாப்பம் அப்படின்னு ஒரு ஒரு செட்டுனா நாலு இடியாப்பம் அந்த மாதிரி வச்சுருக்குறாங்க. நாங்கள் ஒரு ரெண்டு இடியாப்பத்துக்கு குருமா வச்சு சாப்பிட்டு பார்த்தோம். ரெண்டு இடியாப்பம் வந்து தேங்காய் பால் வச்சு சாப்பிட்டு பார்த்தோம். ரெண்டுமே நல்லா தான் இருந்துச்சு. எனக்கு வந்து எப்படின்னா இந்த குருமாவை விட தேங்காய் பால் ரொம்ப பிடிக்கும். பசங்களுக்கெல்லாம் வந்து இந்த குருமா தான் பிடிக்கும், தேங்காய் பால் பிடிக்காது. அந்த மாதிரி வித்தியாசம். அதனால் ஃப ரெண்டு வந்து குருமாவும் ரெண்டு தேங்காய் பாலும் அப்படின்னு சொல்லி நாங்கள் வாங்கியாச்சு.
நல்லா இருக்கா?
ராத்திரி நேரத்தில் இந்த குளம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த லைட் வெளிச்சம் சுற்றி இருக்கிற அந்த லைட் வெளிச்சம்லாம் அந்த இதில் குளத்துல தண்ணியில் படுறப்ப ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. ஒரே இடத்துலேருந்தே நீங்கள் சுற்றி அதில் சுற்றி நிறைய மண்டபம் இருக்கும். அந்த மண்டபத்தை நீங்கள் பார்த்துடலாம். இங்கே வரிசையாக இருக்கும். எனக்கு வந்து இங்கே போனேன்னா மகாமக குளம் போனேன்னா அதில் நின்று கொஞ்சம் நேரம் அப்படியே ரசிச்சுட்டு வர்றது ரொம்ப பிடிக்கும். நீங்கள் போனீங்க கும்பகோணம்னா மறக்காமல் மகாமக குளம் போய் பாருங்களேன். அதுவும் நைட் டயத்தில் பாருங்களேன், ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படியே ஒரு ரம்மியமான சூழ்நிலை அப்படிம்பாங்களா, அப்படி தான் இருக்கும். அப்படியே இந்த பக்கம் திரும்பினோம்னா ஒரே டிராஃபிக்கு அப்படி தான் இருக்கும். நீங்கள் இந்த பக்கம் பார்க்காதீங்க, அப்படியே குளத்தை மட்டும் ரசித்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நாங்கள் வந்து எல்லா கடையிலையும் வாங்கணும்னு கிடையாது, எல்லாத்தையும் உங்களுக்கு காட்டியிருக்கேனே தவிர எல்லாமே வாங்கலை. இங்கே வந்து பணியாரம், இனிப்பு பணியாரம், கார பணியாரம், ஆப்பம் இதெல்லாம் இருந்துச்சு. லாஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ணியிருந்தோம், இந்த தடவை வாங்கலை. அதே போல் பரோட்டா பக்கமும் நாங்கள் போகலை. நெக்ஸ்ட்டு ஷாப் பார்த்திங்கன்னா வெரைட்டி தோசா. இங்கே வந்து நிறையா வெரைட்டி இருக்கும். நைன்டீனோ டுவெண்ட்டியோ வெரைட்டிஸ் இருக்கும் இவங்கள்ட்ட. அப்போ தான் ஓப்பன் பண்ணாங்க, ஓப்பன் பண்ணி ஊற்ற ஆரம்பித்தாங்க. தோசை வந்து இவங்கள்ட்ட நான் லாஸ்ட் டைம் டேஸ்ட் பண்ணியிருக்கிறேன். பூண்டு பொடி தோசை, அப்புறம் பன்னீர் மசால் தோசை, மைசூர் மசால் தோசை இதெல்லாம் வந்து ட்ரை பண்ணியிருக்கிறேன். நல்லா இருந்துச்சு டேஸ்ட்டு. கொஞ்சம் ஸ்பைஸியாக இருக்கும் இவங்கள்ட்ட. அவங்களுக்கு ஸ்பைஸியாக பிடிக்கும்னா நீங்கள் தாராளமாக இங்கே ட்ரை பண்ணலாம். நல்லா நல்லா ஸ்பைஸியாக கொடுப்பாங்க. அங்கேயே வந்து வாங்கி அப்படியே உட்காந்து சாப்பிட்றவங்களும் இருக்காங்க, பார்சல் வாங்கிட்டு போகிறவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் நாங்கள் இன்றைக்கி தோசைலாம் ட்ரை பண்ணலை. லாஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கிறேன், இந்த தடவை பண்ணலை. இவங்க யூஸ் பண்ணுற தோசை திருப்பி பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்களேன் எப்படி இருக்குதுன்னு. எனக்கு இதை பார்க்குறப்ப இந்த பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷனில் இந்த பட்டி பார்க்குறதுக்கு வச்சு தடவிட்டு இப்படி செய்வாங்களா, அது அது மாதிரியே இருக்கும் தோணும் பார்க்குறதுக்கு. ஆனால் நல்லா ஷார்ப்பாக வச்சுருப்பார். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து போலி விற்றுட்டு இருந்தாங்க. கார போலி, இனிப்பு போலி ரெண்டுமே விற்றுட்டு இருந்தாங்க. அப்புறம் ஆலு பராத்தா வச்சுருந்தாங்க. சைடிஷ் ஆலு பராத்தாவுக்கு வந்து மசாலா போட்ட தயிர் வச்சுருந்தாங்க, தயிர் பச்சடி. இதுக்கு வந்து சைடிஷ் தேவையில்லை, உங்களுக்கு வேணும்னா தரேன் அப்படின்னு சொன்னாங்க தயிர் பச்சடி. நாங்கள் வந்து இது சாப்பிட்டு பார்த்தப்ப இதுவே கரெக்டாக இருந்ததுனால நாங்கள் சைடிஷ் வாங்கிக்கலை. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸ், மசாலா இதெல்லாம் போட்டு ஸ்டஃப் பண்ணியிருக்கிறாங்க. கோதுமை மாவில் தான் செஞ்சுருக்காங்க. ஸ்வீட் காரம் ரெண்டுமே வந்து கோதுமை மாவில் செஞ்சுருக்குறாங்க. டேஸ்ட் வந்து நல்லா இருந்துச்சு, சாஃப்டாக இருந்துச்சு. எடுத்து சாப்பிட்றதுக்கே செம்ம சாஃப்டாக இருந்துச்சு.
இவங்க ஹஸ்பண்ட் வந்து ஃபிசிக்ஸ் மாஸ்டராம். அவரு கூட ஒரு சேனல் வச்சு ஃபிசிக்ஸ் கிளாஸ் எடுத்துகிட்டு இருந்தார் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ ரீசெண்டாக இல்லை, திரும்பவும் ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இவங்களே வந்து பொடி வெரைட்டியெல்லாம் வேறு சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்களாம். இட்லி பொடியிலேயே வந்து நிறையா வெரைட்டிஸ். அது எல்லாம் வந்து நாங்கள் போனப்போ தீந்து போச்சு. அதனால் அந்த போர்டை வந்து மறைச்சிட்டாங்க. பூண்டு பொடி இந்த பாருங்க போட்டிருக்காங்க. பூண்டு, பிரண்டை, முடக்கத்தான், வல்லாரை, முருங்கை எல்லாத்துலேயும் வச்சுருக்கிறேன் அப்படின்னாங்க. ஆனால் நாங்கள் போனப்போ அது தீந்து போச்சு, அவங்கள்ட்ட இல்லை ஸ்டாக்கு. அதனால் அதை வந்து மேலே வந்து போலியோட போர்டை வச்சு மறைச்சிட்டாங்க. போலியெல்லாம் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸு. இது வந்து மஷ்ரூம் மசாலா. மஷ்ரூமுக்கும் எனக்கும் ஏக பொருத்தம். எனக்கு வந்து ஒரு தடவை ஒரு ஹோட்டலுக்கு போனப்போ மஷ்ரூம் மசால் தோசை வாங்கி சாப்பிட்டேன். செம்ம டேஸ்ட்டு, சூப்பராக இருந்துச்சு. ஆஹா சூப்பராக இருக்கேன்னு சாப்பிட்டேன். ஆனால் மறுநாளே எனக்கு வந்து ஒரு மாதிரி ஸ்கின் அலர்ஜி வந்தது. எதனால் வந்தது அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தேன். இன்னொரு தரம் போயிருந்தப்போ அதே இது வேணும், டேஸ்ட் நல்லா இருந்துச்சுன்னு சொல்லி வாங்கி சாப்பிட்டேன்னா, அதே போல் சாப்பிட்ட மறுநாள் திரும்பவும் ஸ்கின் அலர்ஜி வந்தோன்னே கண்டுபிடிச்சிட்டேன், நமக்கும் மஷ்ரூமுக்கும் ஆகலை, ஸ்கின் அலர்ஜி வருதுன்னு. அதோடு இந்த மஷ்ரூம் பக்கம் நான் போகிறதே கிடையாது. எனக்கு ஆனால் அந்த டேஸ்ட் ரொம்ப பிடிச்சிருந்தது, அதை நான் சாப்பிடவே மாட்டேன். அதனால் இதை நான் டேஸ்ட் பண்ணலை. எல்லோரும் சாப்பிட்டாங்க, நான் டேஸ்ட் பண்ணலை. இதுவும் அதே மாதிரி ஒரே பிளேட் தான். ஆனால் பார்த்திங்கன்னா நிறையா கொடுத்துருந்தாங்க, குவான்டிட்டி வந்து நிறையா இருந்துச்சு. லாஸ்ட் இயரும் சரி இப்பயும் சரி இந்த ஸ்ட்ரீட் ஃபுட்டுக்கு நிறைய பேர் வராங்க. ஃபேமிலியோடு அப்படியே வராங்க, வந்து எல்லாத்தையும் டேஸ்ட் பண்ணுறாங்க, கா பார்சல் கூட வாங்கிட்டு போகிறாங்க. நான் இது வந்து நல்லாவே அவங்களுக்கு சேல்ஸ் ஆகுது. இந்த ஏரியாவில் வச்சுருக்கிற ஷாப்ஸ் எல்லாமே நல்லா ஓடிட்டுருக்குது. டேஸ்ட் இருந்துச்சு, நல்லா இருக்குது அப்படின்னா யாராக இருந்தாலும் வந்துடுவாங்க. அந்த மாதிரி தான் இதெல்லாம். நெக்ஸ்ட் வந்து அந்த டேர்னிங் திரும்புகிற இடத்துலையே பருத்தி பால் இருக்கும். பருத்தி பால் வந்து போ லாஸ்ட் டைம் குடித்தேன். குடித்தப்போ ஒரு மாதிரி காரமாக தொண்டையெல்லாம் எரிய ஆரம்பிச்சிருச்சு. என்னால் குடிக்க முடியலன்னு சொல்லி கொடுத்துட்டேன். அதனால் இந்த தடவை வேண்டான்னு சொன்னப்போ அக்கா சொன்னா, இல்லை இல்லை அவர் வந்து சேஞ்ச் பண்ணிட்டாரு, எல்லோரும் வந்து சொன்னாங்களாம் அந்த மாதிரி கொஞ்சம் காரமாக இருக்குன்னு, அதனால் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிட்டாரு, இப்போ நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னான். அப்படியா சரி ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லி தான் நாங்கள் ட்ரை இந்த தடவை வாங்கினோம். ஆனால் டேஸ்ட் இந்த தடவை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால் எல்லாருமே ஆ- ஆளுக்கு ஒரு டம்ளர் வாங்கி குடிச்சிட்டோம். இந்த பருத்தி பாலில் பார்த்திங்கன்னா இந்த பருத்தியோட விதை, அப்புறம் சுக்கு, மிளகு, திப்பிலி, அப்புறம் அதிமதுரம், சித்தரத்தை, வெல்லம், அப்புறம் தேங்காய் போட்டிருப்பாங்க, அப்புறம் ஏலக்காய் கூட போட்டிருப்பாங்க. இதில் அந்த ஃப்ளேவர்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதில் கொஞ்சம் மிளகு சுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாகிடுச்சுன்னு நினைக்கிறேன் லாஸ்ட் டைம். அதனால தான் தொண்டை அப்படியே எரிய ஆரம்பிச்சிது. ஆனால் இந்த தடவை கரெக்டாக இருந்துச்சு குடிக்கிறதுக்கு, ரொம்ப இதமாக நல்லா இருந்துச்சு. நாங்கள் எல்லாருமே கொஞ்சம் சூடு கம்மி குடிக்கிறது, அப்படியே கொதிக்க கொதிக்கெல்லாம் குடிக்க மாட்டோம்.
டேஸ்ட்டு.
அதனால் அவர்கிட்ட சொல்லி ஒரு ரெண்டு ஆற்றி எக்ஸ்ட்ராவாக ஆற்றி தான் வாங்கி குடிச்சிட்டு இருந்தோம். சிலர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சூடாக அப்படியே ஃப்ரெஷ்ஷாக அப்படியே அடுப்புலேருந்து எடுத்தோன்னே ஊற்றி கொடுத்தா கூட குடிச்சிருவாங்க. அந்த இதில் யாரெல்லாம் சேர்த்திங்கன்னா எங்கள் அம்மா அந்த மாதிரி குடிப்பாங்க, தம்பு அப்பா அப்படி குடிப்பாங்க. அவங்க ரெண்டு பேரும் அப்படி சூடாக இருக்கணும். சூடு வந்து ஒரு ரெண்டு ஆற்று ஆற்றிட்டா கூட என்ன ஆறி போச்சுன்னு கேட்பாங்க. அந்த மாதிரி எனக்கெல்லாம் ஒரு நாலு ஆற்று ஆற்றுன பிறகு தான் வாயிலே வைக்க முடியும். அதனாலே என்னை கிண்டல் பண்ணுவாங்க, ஏன்னா குழந்த மாதிரி ஆற வச்சு குடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு.
அதுக்கப்புறம் அந்த லைன் ஃபுல்லாக ஷாப்ஸ் இருந்துச்சா, சரி கடைசி வரைக்கும் போயிட்டு என்ன இருக்குன்னு பார்த்துட்டு அப்புறம் திரும்பி வரையில நம்ம டேஸ்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு நாங்கள் அதுக்கப்புறம் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே போனோமே தவிர எங்கேயுமே வாங்கலை. லாஸ்ட்டு கார்னர் போயிருந்தப்ப அந்த டேர்னிங் திரும்புகிற இடத்துல அங்கே பார்த்தா கோயிலில் வந்து சாமி எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தாங்க. என்ன விசேஷம்னு தெரியல. அப்போ எங்களுக்கு நின்று பார்த்தோம், ரொம்ப ரஷ்ஷாக இருந்ததுனால கிட்டக்க போய் பார்க்குறதுக்கு முடியல. அதனால் சரி நின்று எட்டி இருந்தே அப்படியே பார்த்துட்டு சாமியெல்லாம் பார்க்க முடியல, உள்ளே என்ன சாமி இருக்குன்னு பார்க்கணுன்னு ஆசையாக தான் இருந்துச்சு. ஆனால் ரொம்ப கூட்டமாக இருந்ததுனால பசங்களை கூட்டிகிட்டு போக முடியாதுன்னு சொல்லிட்டு திரும்பிட்டோம் அப்படியே நாங்கள். இங்கே அந்த பானிபூரி கடையில் பிஹெச்டி பானிபூரின்னு போட்டிருந்துச்சு, வித்தியாசமாக இருக்கேன்ட்டு தான் அதை எடுத்தேன். போகிறப்பே பசங்க பார்த்து வச்சுட்டாங்க, இந்த சாக்கோ பேக்கில் வந்து நாங்கள் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் ரிட்டர்ன் வந்தோடனே அதில் தான் ஃபஸ்ட்டு ஆர்டர் பண்ணி வாங்குச்சுங்க. எனக்கு என்னவோ மோஸ்ட்லி இந்த பசங்க ஆர்டர் பண்ணுற ஐட்டம் வந்து சிலதெல்லாம் வந்து பிடிக்காது, டேஸ்ட்டு பிடிக்காது. அதுங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், எனக்கு வந்து டேஸ்ட்டு பிடிக்காது. அதனால் நான் இந்த வம்பு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரௌனி வித் ஐஸ்கிரீம் எனக்கு போதும்னு சொல்லிட்டேன். அதுதான் எனக்கு ஆர்டர் பண்ணோன்னா அக்கா வந்து சரி நானும் அதே வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு அவளும் ப்ரௌனி வித் ஐஸ்கிரீம் தான் வாங்கினான். ஆனால் டேஸ்ட் பண்ணுறப்ப தான் பார்த்தா ப்ரௌனி வந்து ரொம்ப ஹார்டாக இருந்துச்சு. ஐஸ்கிரீம் நல்லா இருந்துச்சு, ப்ரௌனி வந்து ரொம்ப ஹார்டாக இருந்தது. அதனால் அது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக இருந்ததுன்னா டேஸ்ட் இன்னும் நல்லா இருந்திருக்கும். அது கொஞ்சம் ஹார்டாக இருந்தது. நான் கெட்டது இல்லாமல் அக்காவையும் அதே வாங்க வச்சு அவளும் அதே தான் சாப்பிட்டா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ரசமலாய் கேக் வாங்கினோம். இதில் ஸ்வீட்னஸ் வந்து ரொம்ப மைல்டாக இருந்துச்சு. ஸ்வீட்னஸ் ரொம்ப ஸ்வீட்னஸ் பிடிக்காதுங்கிறவங்களுக்கு இது நல்லாயிருக்கும், அந்த மாதிரி தான் இருந்தது. அடுத்தது இங்கே வந்தது வந்து சிங்கப்பூர் பேன் கேக். இதில் வந்து பசங்க ரெண்டு பேர் மட்டும்தான் வாங்கிக்கிட்டாங்க, நாங்களாம் வேணான்ட்டோம். ஒரே ஸ்வீட்டாக சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு, திகட்டுதுன்ட்டு வேணான்ட்டோம். பேன் கேக் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த குழிப்பணியார சட்டியில் ஊற்றுற மாதிரி குட்டி குட்டி குழிப்பணியாரம் மாதிரி தான் ஊற்றுறாங்க. இங்கே ஊற்றிட்டுருக்காங்க பாருங்கள், இந்த மாதிரி தான் ஊற்றி கொடுக்குறாங்க. ஆனால் வந்து அதுக்கு மேலே போடுற அந்த சாஸ் வந்து நிறையா வெரைட்டிஸ் வச்சுருக்குறாங்க. சாக்லேட் சாஸ்லேயே என்னமோ நிறைய வெரைட்டிஸ் அதில் இருந்துச்சு. அதை தான் வந்து மேலே வந்து என்ன கேட்குறாங்களோ அதை மேலே இதை போட்டு கொடுக்குறாங்க. டேஸ்ட் வந்து ஓகே, எனக்கு வந்து ஓகேவாக இருந்துச்சு. எனக்கு தித்திப்பு வரிசையாக சாப்பிட்டு வந்ததுனால என்னமோ தெரில, திகட்ட ஆரம்பிச்சிருச்சு. அதனால் ஒரே ஒரு பீஸ் சாப்பிட்டுட்டு போதும்னு சொல்லிட்டேன். என்னால் தொடர்ந்து சாப்பிட முடியல அதை. இல்லைன்னா அது டேஸ்ட் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய வெரைட்டிஸ் அங்கே வந்து நிறைய பேர் வந்து பார்சல் வாங்கிட்டு போனாங்க. சாப்பிட்டதை விட பார்சல் வாங்கினவங்க அதிகமாக இருந்தாங்க. நாங்கள் இதை வாங்கிட்டு இருக்கிறப்பயே பார்த்தீங்கன்னா இந்த சாமியை வந்து உருவம் இங்கேருந்து நேராக அந்த பார்க்குறதுக்கு தெரிஞ்சிச்சு. அப்புறம் அக்காட்ட கூப்பிட்டு காமிச்சு, இங்கே பாரு சாமி தெரியுது அப்படின்னு சொல்லி. அப்போ தான் அக்கா பார்த்துட்டு சொன்னால், இது பச்சைக்காளி பவளக்காளி அப்படின்னு சொன்னான். அப்படியா அப்படின்னு கேட்டப்போ, ஆமாம் அந்த மாதிரி ஊர்வலம் கொண்டு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்பயே நாங்கள் நின்றுட்டு இருக்க அந்த இடத்துக்கு திரும்பி வண்டி வந்துச்சு. அதை பார்த்தோன்னே சந்தோஷமாயிடுச்சு. ஐயோ போய் பார்க்க முடியலையேன்னு நினச்சிட்டே இருந்தோமா, கரெக்டாக அது அந்த வண்டி அங்கே வந்துச்சு. வந்ததை விட நாங்கள் எங்கே நின்னோமோ எங்களுக்கு நேர் எதுக்க வந்து சாமி அப்படியே நிறுத்திட்டாங்க. அது இன்னும் சந்தோஷமாக இருந்துச்சு. ஏதோ பார்க்க முடியலையேன்னு நினச்சிட்டு இருந்ததுக்காகவே சாமி இந்த வந்துட்டேன் பாரு அப்படின்னு வந்து நிற்கிற மாதிரியே தோணுச்சு.
ரொம்ப அழகாக இருந்துச்சு. காளி வந்து ரெண்டு காளி வச்சு கொண்டு வராங்க. ஒரு காளிக்கு வந்து பவழ கலரில் வந்து அலங்காரம் பண்ணி பவழக்காளி, இன்னொரு வந்து பச்சை கலரில் அலங்காரம் பண்ணியிருக்காங்க. அது வந்து பச்சைக்காளி அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து எனக்கு தெரியல. ஆனால் அப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து பார்க்குறேன் பச்சைக்காளி பவழக்காளி. கேள்விப்பட்டிருக்கேனே தவிர அப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நின்று நிதானமாக கும்பிட முடிஞ்சுது. அவ்வளோ நேரம் அங்கே நின்றுட்டு இருந்தது. உங்களுக்கு யாருக்காவது இதை பற்றின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா இதில் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ்லாம் எனக்கு எதுவும் தெரிய தெரியல. நான் கூகுளில் சர்ச் பண்ணப்போ கூட எனக்கு பெருசாக எதுவும் தெரியல. எனக்கு என்ன மாரி எத்தனை பேர் பார்க்காம இருப்பீங்க, அதனால தான் டக்குன்னு வீடியோ எடுத்து இதோட இன்க்ளூட் பண்ணிட்டேன். ஏன்னா அன்னைக்கே நடந்தது தான் இது எல்லாமே. இந்த பேப்பர் பறக்கிறத பாருங்களேன், அப்படி பூ தூவுற மாதிரி இருக்குல்ல, முன்னாடி போகிற வண்டியில் அந்த பேப்பரெல்லாம் போட்டு ஒரு இதை வச்சுருக்காங்க, என்ன சொல்கிற ஃபனல் மாதிரி. அதை டப்புன்னு வெடிக்கிறாங்க. அதுலேருந்து அப்படியே பேப்பர் பறந்து வருது. பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்குது, ஆனால் குப்பையாயிடுது. அந்த குப்பை தான் கொஞ்சம் இதை ஒரு மாதிரி இருந்துச்சு. ஸ்வீட்ஸ் சாப்பிட்டு சாப்பிட்டு ரொம்ப திகட்டி போயிடுச்சு. அதனால் ஏதாவது காரமாக வேணும்னு கேட்டேன். அதுக்கப்புறம் தான் சரின்னு வடாப்பாவு ஆர்டர் பண்ணாங்க. நான் வடாப்பாவு வந்து ஒரு டென் இயர்ஸ் பேக் சாப்பிட்ருக்குறேன். அந்த டேஸ்ட் இன்னமும் என் மனசில் அப்படியே இருக்குது. அதனால் அந்த டேஸ்ட் எதிர்பார்த்து தான் வந்தேன். கரெக்டாக ஒரு நார்த் இந்தியன் தான் அதை செஞ்சிட்டு இருந்தாரா, சரி பர்ஃபெக்டாக தான் இருக்கும்னு சொல்லி வாங்கினேன். அதேமாதிரி சூப்பராக இருந்துச்சு. நல்லா ஸ்பைஸியாகவும் இருந்தது சாப்பிட்றதுக்கு. அது சாப்பிட்டோன்னு தான் கொஞ்சம் வந்து எனக்கு ஓகேவாக இருந்தது. லாஸ்ட் வந்து பசங்க குல்ஃபி சாப்பிடணுன்னு கேட்டாங்க. எனக்கு வந்து அந்த வடாப்பாவு டேஸ்ட்டு போயிடும்ன்ட்டு நான் வேண்டான்னு சொல்லிட்டு அதோடு நிறுத்திட்டோம். கோகோனட் குல்ஃபியும் கோவா குல்ஃபியும் வாங்கினாங்க. டேஸ்ட் வந்து அந்த கோ கோகோனட் டேஸ்ட், இந்த கோவா டேஸ்ட் வருது. ஆனால் சூப்பர் அப்படின்னு சொல்கிற மாதிரி இல்லை, ஓகே ஓகேவாக தான் இருந்துச்சு அந்த ஐஸ்கிரீமு. அக்கா பொண்ணு வந்து வீட்டில் படிச்சுட்டு இருக்கிறாளா, அதனால் அவள் வரலன்னு சொல்லியிருந்தேன்னா சின்னவ, அவளுக்கு வந்து மட்டும் வாங்கிட்டு போகலான்னு சொல்லி அப்புறம் அவளுக்கு கேட்டோம். அவள் எதுவுமே வேண்டாம், எனக்கு பாஸ்தா மட்டும் போதும்னு சொல்லிட்டாள். அதனால் அவளுக்கு மட்டும் பாஸ்தா வாங்கினோம். ரெண்டு வெரைட்டி பாஸ்தா வாங்குச்சுங்க பசங்க. ஒயிட் சாஸ் போட்டு ஒன்றும், இன்னொரு பாஸ்தா பேர் என்னன்னு கூட எனக்கு தெரியல, அது ஒன்றும் வாங்குச்சுங்க. அதோட வீட்டுக்கு வந்துட்டோம். இன்றைக்கி வந்து ஸ்ட்ரீட் ஃபுட் எங்கள் கூட நீங்களும் சேர்ந்து நல்லா சுற்றி பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thambu's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் எல்லாமே உங்களுக்கு வரும். நெக்ஸ்ட் ஒரு சூப்பர் வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends.